ஹலோ.
ஹலோ, வணக்கம். திருச்சி வேலுசாமியா?
ஆமாங்க.
வணக்கம். ஏன் கொஞ்ச நாளா திமுக கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிய மிஸ்டர் வேலுசாமி?
நீங்க யாருன்னு கொஞ்சம் சொல்லிட்டு பேசலாம்னு பதில் சொல்லாமே.
நான் ஒரு திமுக தொண்டனுங்க.
அப்படிதானே?
ஆமா.
நான் உங்கள்ட்ட திரும்பி கேட்கிறேன்.
ஆ
தூத்துக்குடியில அந்த கலவரம் நடக்கிற போது ஏடிஎம் ஆட்சி,
சரி சரி.
அதுல 16 பேர் செத்ததுக்கு திமுக கண்டனம் தெரிவிச்சா?
ஏங்க தெரிவிக்கலங்க? ஒரு நாள் கழிச்சு தான் விவரம் தெரிவிச்சாரு நம்ம edappadi palanisamy. அதை டிவியில பார்த்தேன்னு முதல்வரே சொன்னாரு.
நான் என்ன சொல்றேன்னு எங்க புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. திமுக கண்டனம் தெரிவிச்சது இல்லைன்னு சொல்றேன். தெரிவிச்சது இல்ல.
கண்டனம் நீங்க தெரிவிக்கலன்னு நீங்க எந்த பேப்பர்ல பாத்தீங்க? உங்களுக்கு அந்த கண்டனம் தெரிவிச்சது அந்த டேட் உள்ள பேப்பர்.
ஐயா,
சொல்லுங்க
தயவு செஞ்சு கேட்டு பதில் சொல்லணும்னா பேசுவோம், இல்லைன்னா வேஸ்ட்.
சொல்லுங்க. இல்ல சொல்லுங்க, பேசுவோம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க மெத்த படிச்சவரு, நான் சாதாரண தொண்டன் தான், இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்ச இதை நான் உங்ககிட்ட பேசுறேன்.
ஐயா, தயவு செஞ்சு சொல்றேன், விவாதத்தை கேட்டு பேசணும்னா பேசுவோம், இல்லைன்னா வச்சிருங்க.
இல்ல அதுதாங்க பேசுறேன். நீங்க சொன்னீங்க, அதுக்குள்ள ஆதாரத்தை உங்க வாட்ஸ்அப்ல அனுப்பி.
இல்லையே, என்ன பேச விட மாட்டீங்களே, நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
இல்ல சரி சொல்லுங்க.
அப்ப நான் ஒரு கண்டன கூட்டம் போட்டு அதிமுக ஆட்சியையும் காவல்துறையும் பற்றி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கேன்.
சரி
அந்த ஆட்சியிலேயே அந்த கூட்டத்துல ஒரு கேஸ் ஒண்ணு போட்டுட்டு அப்படியே அதை ஆக்ஷன் எடுக்காம விட்டுருக்காங்க.
சரி
அதிலும் 4 பேர் மட்டும் சும்மா பேருக்கு அதில் கலந்துகிட்டு போய் என் பேர் அதுல கிடையாது.
சரி
இப்ப 1.5 மாசத்துக்கு முன்னால புதுசா என்னுடைய பேரை போட்டு என் மேல கேஸ் போட்டிருக்காங்க.
சரி.
இது உங்களுக்கு தெரியுமா?
என்ன என்ன யார் கேஸ் போட்டது? காவல்துறை கேஸ் போட்டுச்சா?
இப்ப இந்த என்னது
சொல்லுங்க. இல்ல யார் கேஸ் போட்டது? எந்த மேட்டருக்கு கேஸ் போட்டது? ஒரு அதுல இருக்குமே கேஸ் போட்டது இல்ல அந்த சிஎஸ்ஆர் காப்பி.
யா, எனக்கு தலைவர் இது கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அந்த வழக்கில் புதிதாக இந்த ஆட்சியில இப்ப என் பேரை இன்க்ளூட் பண்ணி இப்ப என் பேரை ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கிற.
அதுதான் கோபம் உங்களுக்கு.
என்ன சார் பேசுறீங்க? இது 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 போல பல இருக்குங்கிற.
சரி, அதாவது திருச்சி சிவா அவர்கள் வந்து காமராஜர் கர்மவீரர் காமராஜர் பத்தி அவர் ஏசி இல்லாம உறங்க மாட்டாருன்னு யதார்த்தமா பேசுனதுக்கு இவ்வளவு கோவப்பட்டீங்களே.
ஐயா, நீ அதாவது உங்களை புத்திசாலின்னு நினைச்சு நான் பேசிட்டு இருக்கேன். அவர் என்ன பேசினார்? அதையா பேசினாரு? தமிழ்நாடு முழுக்க இருக்கிற 200க்கு மேற்பட்ட டிபிகள்ல இவருக்காக தான் ஏசி போட்டாங்கன்றார். அதுக்கு என்ன அர்த்தம்?
இல்ல அதுல தவறு என்னங்க இருக்கு? இவர் எங்கெல்லாம் போனாரோ அங்க ஏசி வச்சாங்க, தவறு இல்லையங்க.
தம்பி தம்பி நான் புத்திசாலி நினைச்சு பேசிட்டு இருக்கேன், பைத்தியங்கள்ட்ட பேச முடியாது.
நீங்க அதையெல்லாம் இல்ல புத்திசாலி நீங்க அப்படிதான் சொல்றீங்க. உதயநிதி புத்திசாலி இல்லைன்னா அவரையே நீங்க இப்படித்தான் விமர்சனம் பண்றீங்க.
நான் என்ன சொல்றேன்னு ஏங்க, அவன் யாருன்னு உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். அவன் பொடி பையன், அவனுக்கு திமுக என்ன சம்பந்தம் உங்களுக்கு தெரியுமா?
இல்ல பொடி பையன் இல்லைங்க, அவர் தேர்வுக்கு தேர்வு பெற்று சேப்பாக்கம் தொகுதியில 60,000 ஓட்டு.
எனக்கு தெரியும் சார். தேர்வு என்ன, காந்தி ஏதாவது தேர்வு பண்றாரா? பஞ்சாயத்து போர்டு மெம்பர் கூட கிடையாது.
இல்ல அது அவருடைய உழைப்பு, அவருடைய இதுல வந்தாருங்க.
பதவிக்கு எவனும் வரலாம், அவன் மனுஷனா இருக்கலாம், அதுதான் முக்கியம்.
ஆமாங்க. இவர் என்ன அதாவதுங்க உங்களை அரசியல்வாதியா உங்களுக்கு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் எப்படி தேர்வு படுறாரு? அவர் சேப்பாக்கத்துல நிக்கிறாரு, சேப்பாக்கத்துல 60,000 ஓட்டுக்கு மேல ஜெயிக்கிறாரு. மெஜாரிட்டி உள்ள ஒரு முதலமைச்சரை உங்க தேர்தல் பண்றாங்க.
ஹலோ ஹலோ,
எங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கிற டிபிக்கு ஜேசி வந்து காமராஜருக்காக தான் போட்டாருங்கிற ஒரு கிறுக்குத்தனத்தை போய் நீங்க நியாயப்படுத்துறீங்க.
ஏங்க திருச்சியில நீங்க தாங்க இருக்கீங்க, அவரை நேரடியா பார்த்து நம்ம ஒரு கூட்டணி ஆட்சியில இருக்கோம், நீங்க நேரடியா பார்த்து ஏங்க இப்படி பேசணும் அப்படின்னு அவரை நீங்க திட்டி இருக்கலாமே, அவரை நேரடியா சண்டை போட்டிருக்கலாமே.
ஏன் நான் கேட்க கூடாது, உங்க கட்சி தலைமை கூப்பிட்டு கேட்டிருக்கணும். அதை
ஏன் கேட்கலன்னு நினைக்கிறீங்க?
ஏன் கேட்கல அதை சொல்லுங்க.
கேட்டிருக்க மாட்டாருன்னு நீங்க எப்படிங்க சொல்றீங்க?
ஏன் கேட்கவில்லை அதை சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
ஏறே இப்படி பேசுனதுக்கு நீங்க சொன்னீங்கல்ல, நாங்கள் தான் கொன்றோம் அப்படின்னு ஸ்ரீபெரும்புதூர்ல போய் ஒருத்தன் கல்லறையில இருந்து சொன்னானே சாக்கடை துரைமுருகன், அவனுக்கு என்ன கண்டனம் தெரிவிச்சீங்க நீங்க?
நான் கண்டனம் தெரிவிச்சது உங்களுக்கு தெரியுமா?
இல்ல அதே கேள்வியத்தையும் கேட்கிறேன். தூத்துக்குடியில தலைவர் இல்ல, தூத்துக்குடியில திமுக கண்டனம் தெரிவிக்கலன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏங்க நான் ஐயா நீங்க பேசிக்கிட்டே போறதுனா போக, என்கிட்ட கேள்வி கேட்கறீங்க, விளக்கம் கேட்டா நான் சொல்றதை கேட்டாதான் உங்களுக்கு புரியும்.
ஏங்க உங்களுக்கு பதில் தானங்க கொடுக்குறேன், பேசிட்டு நான் போல மிஸ்டர் வேலுச்சாமி.
நான் சொல்லாமலே நீங்களே பேசிட்டு போனா அதுக்கு பேர் விளக்கம் எப்படி சொல்றது?
இல்ல மிஸ்டர் வேலுச்சாமி, நீங்க அதாவது ஒரு கூட்டணி கட்சின்னா சில கூட்டணி தர்மங்கள் இருக்கு, சில இது இருக்கு. நீங்க இப்படி பேச போகும்போது
அந்த தர்மம் எங்களுக்கு மட்டும்தான், உங்களுக்கு இல்லையான்னு கேட்கிறேன்.
ஏன் இல்ல, ஏங்க இல்ல? இப்ப நீங்க பேசுனதுக்கு உதயநிதியை பேசுனதுக்கு நாங்க திமுக தொண்டன் எந்த எல்லைக்கும் போயிருப்போமே.
அதைத்தான் சொல்றேன்.
ஒரு தலைவனுக்கு தட்டுப்பட்டு தானே உட்காந்துருக்கோம்.
ஆஹா தம்பி, அவங்க தாத்தாவுக்கு எனக்கு தெரியும்.
சொல்லுங்க. இருந்துட்டு போறங்க.
உங்களுக்கு ஒரு தெரியுமா ஒரு விஷயம் தெரியும் தம்பி?
அவங்க தாத்தா வாழ்ந்த அரசியல் ஒரு அவங்க தாத்தா வாழ்ந்த
நான் சொல்றதை கேட்கறேன்னா கேளு, இல்லைன்னா வச்சிரு போனேன். நான் என்ன சொல்றேன்னு புரியுதா உனக்கு?
வெளிச்சாமி ஒரு மேல பேசுனா அப்ப நானும் ஒரு மேல பேச வேண்டியது வரும்.
நான் என்ன சொல்றேன்னு புரியுதான்னு கேட்கிறேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
ராஜீவ்காந்தி கொலை நடக்கிற போது நாடு முழுக்க இருக்கிற திமுக வீடு வீடா பூந்து எல்லாம் அடிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம், ஆமா அடிச்சாங்க.
அந்த நேரத்தில் திமுகவே என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிற போது ஒரே ஒரு குரல், இந்த கொலைக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் இல்லாத இந்த கொலை பழியை அவர்கள் மீது போட்டு அவர்கள் அரசியலை முடக்க நினைப்பது அரசியல் அயோக்கியத்தனம் அப்படின்னு யார் பேசினாலும் உங்களுக்கு தெரியுமா?
ம், அது நீங்க பேச வேணாங்க, அதுதானாங்க உண்மை. அது நீங்க பேசணும் அவசியம் இல்லையே.
ஐயோ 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 ஐயோ, உங்ககிட்ட மனுஷன் பேச முடியாது.
இல்லைங்க, நீங்க சொல்றீங்க இப்படி செய்யல திமுக செய்யலைங்க.
நான் என்ன சொல்றேன்னு திருப்பி தம்பி ரொம்ப சோதிக்கிற.
சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்னு கேட்காமலே நீ பாட்டு பேசிட்டே போறியப்பா.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க அதாவது நீங்களே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சொற்பொழிவு.
அப்படி வருகிற போது அதை உங்களுடைய முரசொலியில் உங்கள் தலைவரே அதை பற்றி எழுதுனதை எடுத்து படிச்சு பாருங்க.
நீங்களே இருக்கலாங்க. ஒரு பேசுனதுக்கு அதுக்கு நன்றி சொல்றோம், எல்லாம் சொல்றோம். அதுக்காண்டி நீங்க இப்ப உதயநிதியை பத்தி நீங்க பேச போகும்போது இவ்வளவு இதா கீழ்த்தரமா பேச போகும்போது உங்க பாடி லாங்குவேஜ் அந்த இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம் தானாங்க. இது எதுக்கோ ஒரு காரணத்தை சொல்றீங்க நீங்க.
அது தேவையா இல்லைன்னு எனக்கு சொல்லணும்ப்பா.
நாங்க பேசணும்
தாய் மாமனுக்கு குலங்கோத்தனம் விசாரிக்க வேணாம். நீ எனக்கு வந்து பாடி லாங்குவேஜ் எல்லாம் சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்லப்பா.
இல்ல மிஸ்டர் வேலுச்சாமி, நீங்க அதாவது நீங்க தென்காசியில இல்ல, நீங்க தென்காசியில பேசுனதும் ஆலங்குளத்துல பேசுனதும் அதெல்லாம் வந்து ஏற்புடையாதே இல்ல.
உங்க தலைவர்கிட்ட போய் கேளு நான் யாருன்னு, அதுக்கப்புறமா நீ புரிஞ்சுக்க. சும்மா ஏன் இதெல்லாம் வெட்டியா பேசிக்கிட்டு?
திமுக என்னங்க உங்களுக்கு தவறு பண்ணுச்சு?
ஐயோ உங்களுக்கு ஏற்படையே வேணாம். இந்தியாவுக்கு சுதந்திரம் நீங்க தான்ப்பா வாங்கி கொடுத்தீங்க, இந்தியாவுக்கு சுதந்திரம் நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க.
நீங்க என்னதான் தூத்துக்குடி கேச தூத்துக்குடி கேஸ்
காமராஜர் கையை பிடிச்சிக்கிட்டு கருணாநிதி கையை பிடிச்சிக்கிட்டு காமராஜர் அழுதாருன்னு அவன் சொன்னதை ஏத்துக்க சொல்றீங்களா?
ஏங்க பேசுறதுல இன்னைக்கு பேச்சாளர்கள் நீங்க எவ்வளவோ பேசுறாங்க, அது பேசுறாங்க. அது ஒவ்வொரு ஒரு தலைவன் பேசுனாங்க.
தம்பி, பேச்சாளர்களை மனுஷனாக சொல்லணும்.
ஒரு எங்க கட்சி தலைவன் ஒரு கருத்தை சொன்னா அதனுடைய இது சொன்னா நீங்க சொல்லலாம். ஏதோ ஒரு பேசின நேரத்துல தெரியாம பேசுனதுக்காண்டி அதுக்கு ஒரு பெரிய வன்மத்தோடு நீங்க செயல்படுறதுங்கிறது வந்து எப்படிங்க ஏத்துக்கிற முடியும்?
அதுக்கு உங்கள் தலைமை கூப்பிட்டு அவனை கண்டிச்சிருந்தால் நான் அடுத்து நான் ஏன் பேச போறேன்?
நீங்க பேசுனீங்கல்ல, அதுக்கு உங்க இல்ல நீங்க பேசுனீங்கல்ல இதுல தென்காசிலையும் ஆலங்குளத்திலையும், அதுக்கு ஒரு selvaperunthagai உங்க தலைவர் கூப்பிட்டு கண்டிச்சார் அவங்கள?
பேசவே இல்லையே. உங்களுக்கு தெரியுமா? அது அவருக்கு கேட்டாரு, நான் விளக்கமும் சொல்லியிருக்கேன்.
என்ன தெரியுமா?
அவர் உங்க தலைவர்கிட்ட போய் அதையும் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா அவர்கிட்ட இருந்து ரியாக்ஷன் இல்லைன்னதுக்கு அப்புறம் தான் நான் பேச ஆரம்பிச்சேன். உங்களுக்கு அது தெரியாது.
என்னங்க ரியாக்ஷன்? அப்ப எங்க அப்ப உங்களை மாதிரி நீங்க கட்சியில எந்த பொறுப்பு இல்ல, எந்த ஒரு கவுன்சிலரா கூட நீங்க ஜெயிக்கலங்க.
உடனடியாக நான் அவரிடம் சொன்னேன், இது தவறு.
உங்களுக்கு அப்படி இருந்துச்சுன்னா எங்க இரண்டாம் கட்ட தலைவர்களா ரியாக்ஷன் கொடுத்தா என்ன ஆகும் உங்களுக்கு?
தம்பி, இது அந்த அந்த வேலைப்பா பைத்தியத்திட்டெல்லாம் என்னால பேச முடியாது. உலகமே பாராட்டுற காந்தி பஞ்சாயத்து போர்டு மெம்பர் கூட இல்லைன்னு தெரியுமா?
இல்ல
பதவியை வச்சு பறைக்கிறவன் அவன் அறிவு கெட்டவன், அரசியலே தெரியல, வைப்பா முதல்ல பைத்தியக்கார மாதிரி போய்.
அதுக்காண்டி காந்தி உங்களை மாதிரி விமர்சனம் பண்ணாரு. காந்தி உங்களை மாதிரி விமர்சனம் பண்ணாருங்க.